மேடம், இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே என் பொண்ணு கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து அப்போதுல இருந்து இப்ப வரைக்கும் என் பொண்ணுக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்கறது இல்ல. என் பொண்ண தினமும் சித்திரவதை பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க ரொம்ப சாதாரணமான மிடில் கிளாஸ் குடும்பம். எப்ப பார்த்தாலும் இங்க இருக்கவங்க என் பொண்ணுகிட்ட நீ என்ன பெருசா கொண்டு வந்த, ஒண்ணுமே இல்லாத வெறும் பைய குடும்பம், சோத்துக்கே வழி இல்லாத அன்னக்காவடி குடும்பம்னு இப்படி பேசி பேசி பேசியே என் பொண்ண மன உளைச்சலுக்கு உண்டாக்குறாங்க. இவங்க பேசுறத கேட்கும் போது எனக்கே தற்கொலை பண்ணிக்கணும்னு தோணுது. அப்போ என் பொண்ணுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
இப்ப எதுக்குமா நீங்க தேவையில்லாம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
ஹேய், அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கல்ல, எல்லாம் பேசி வச்சு தானே பண்ணிருக்கேன். இப்போ எங்க முன்னாடி எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிற.
யாருமா நீ? நீயும் ஒரு வயசு பொண்ணு தானே? அந்த பொண்ணோட இடத்துல இருந்து நீ யோசிச்சு பாரு. நீ கல்யாணம் பண்ணி போன அந்த வீட்ல உனக்கு நிம்மதி இல்லாம இப்படி யாராவது டார்ச்சர் பண்ணா என்ன ஆகும்? அப்போ உன் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் வரிஞ்சு கட்டிட்டு போய் அவங்க கிட்ட சண்டை போட மாட்டாங்க?
மேடம், ஃபர்ஸ்ட் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. இந்த சக்தி அதோ அந்த பொண்ணு காயத்ரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணி இந்த வீட்டுல நடக்கிற அந்த கல்யாணத்தை நிப்பாட்டி மேடையில வச்சு வலுக்கட்டாயமா அந்த பொண்ணோட கழுத்துல தாலி கட்ட சொல்லி கல்யாணம் பண்ணிட்டாங்க. சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் இது எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க. இவங்க சொல்ற எதுவுமே உண்மை இல்லை மேடம்.
சார், முதல்ல ஒரு பொண்ணுக்கு அநியாயம் நடக்குதுன்னா அந்த குடும்பத்துல ஆம்பளையா இருந்து தட்டி கேட்கணும். அதை விட்டுட்டு நீங்களும் இப்படி மத்தவங்களோட சேர்ந்து தப்பா பேசுறது நல்லாவா இருக்கு?
இன்ஸ்பெக்டர், எங்க ஃபேமிலிக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் மனஸ்தாபம் இருக்கிறது உண்மைதான். பட் இந்த ப்ராப்ளமே டோட்டலா வேற. இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்கன்னு நீங்க சொல்லி நாங்க இப்ப கேக்குற டாபிக்கே வேற, புரிஞ்சுக்கோங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி கிட்ட டௌரி வாங்கி தான் எங்க ஃபேமிலிய ரன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் எங்களுக்கு இல்ல. காயத்ரி, நான் கேக்குற கேள்விக்கு நேர்மையா பதில் சொல்லு. இந்த வீட்ல மனஸ்தாபம் நடந்திருக்கு, சண்டை நடந்திருக்கு, ஆமா, அது எல்லார் வீட்லயும் நடக்கிறது தான். ஆனா வரதட்சணை வேணும்னு கேட்டு இந்த வீட்ல யாராவது உன்னை கொடுமைப்படுத்தினாங்களா சொல்லு.